குருநாதருடைய திருவடியில் விளங்குகின்ற பிரகாசத்தோடு சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிமுறைதான் இருக்கிறது. இந்த உயிர் விரும்ப வேண்டும். உயிர் விரும்புகிறது ஒன்று, மனம் விரும்புகிறது ஒன்று, அப்படின்னு ரெண்டு இருக்கு. மனம் சினிமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா உயிர் அதோட போயிரும். ஒரு நல்ல உணவை சுவைக்க வேண்டும் என்று மனம் விரும்பினால் உயிர் அதோட போயிரும். ஒரு நல்ல காட்சியை காண வேண்டும், நல்ல உணவை சுவைக்க வேண்டும், நல்ல இசையை கேட்க வேண்டும் என்று நல்ல ஒரு காட்சியை காணணும், அன்னைக்கு காவேரியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா மனம் அங்க போயிரும். இங்கே நிக்காது. எப்பொழுதெல்லாம் இங்கு இருக்கின்ற இந்த உடம்பு உட்கார்ந்திருந்தபடியே மனமானது வெளியில் சென்று அலைகின்ற பொழுது உயிரும் சேர்ந்து போய்விடும். உங்களுக்கு ரகசியம் தெரியுமா? அறிவும் போயிடும். அறிவு கெட்டு போறது, அறிவு கெட்டு போறதுன்னு சொல்றோம்ல, அது வேற ஒண்ணும் இல்லைங்க. உடம்பு இங்க உட்கார்ந்துருக்கும், உடம்பு இங்க உட்கார்ந்துருக்கும், மனம் வந்து காவேரியில தண்ணி நிறைய போகுதா கம்மியா போகுதா, இல்ல இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுதே கூட்டம் கம்மியா இருக்குமா கூட இருக்குமா, இன்னைக்கு சாயங்காலத்துக்கு இன்னைக்கு இன்னைக்கு என்னது என்ன சீரியல் இருக்குமே அதெல்லாம் பார்க்கணுமே அப்படின்னா உடம்பு இங்க உட்கார்ந்துருக்கும், மனம் அங்க போயிடும். மனம் அங்க போகும்போது அறிவும் அங்க போயிடும். இதுக்கு பேர் என்ன? அறிவு கெட்டு போறது. இது ஒன்றும் ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. ஆகையினால நாமெல்லாம் இப்ப இங்க உட்கார்ந்துருக்கோம், நம்ம மனம் இங்க உட்கார்ந்துருக்கு, நம்ம அறிவும் இங்க உட்கார்ந்துருக்கு, நாம விழிச்சிருக்கோம், நாம விழித்திருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய தத்துவங்கள் அலையவில்லை, என் நம்முடைய கண்கள் அலையவில்லை, காதுகள் அலையவில்லை, ஆசைகள் அலையவில்லை, அறிவு இங்கு பொருந்தி இருக்கிறது, குருநாதருடைய திருவருள் நிறைந்திருக்கிறது, குருநாதருடைய பிரகாசம் இங்கிருக்கிறது, குருநாதருடைய உயிர் நம்மோடு கலந்திருக்கிறது. வள்ளல் பெருமான் மறையிற அன்னைக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க. நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்களை அச்சுல வாப்போம்னாரு. ஒரு பெரிய ரகசியம் இந்த வார்த்தை. ஆனா அச்சுல வாப்போம், ஆகாட்டி மிடாவுல வாப்போம்னாரு. கடைசியா வள்ளல் பெருமான் மறையிற அன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாசம் தை மாசம் அவரு சொன்னார் ஒரு செய்தி. நீங்கெல்லாம் உங்களுடைய கவனத்தை உங்களுடைய அறிவை ஒருமைப்பட்டு ஒருமைப்பட நினைத்தீர்களானால் உங்களை அச்சில் வார்ப்போம். நல்ல தேங்காய் கரும்பு பால் காஞ்சி இருக்கு, நல்ல பக்குவமான பாகு வந்துருச்சு. அதை எடுத்து அப்படியே மேலாக கீழெல்லாம் மண்ணெல்லாம் இல்லாம சக்கையெல்லாம் இல்லாம மேலாக எடுத்து நீங்க அந்த வெல்லம் வார்க்கிற அச்சில ஊத்திட்டீங்கன்னா அந்த வெல்லம் அச்சச்சா அழகா வரும். கடைசியில அந்த மண்டியெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன குழியை நோண்டி அதுல ஒரு துணியை போட்டு அந்த அடி மண்டியெல்லாம் சேர்த்து அப்ப வலிச்சு ஊத்திடுவாங்க. மிடாவுல வார்த்தா அடுத்து நமக்கு என்ன மாதிரி உருவம் வரப்போகுதுன்னு தெரியாது. இப்ப அச்சுன்னா மனித அச்சு இருக்கு, ஆண்களா இருக்கு, பெண்களா இருக்கு. ஒரு நாய் அச்சு, ஒரு பன்றி அச்சு, ஒரு குதிரை அச்சு, ஒரு யானை அச்சு, அச்சு அச்சா இருக்கும், ஒரே மாதிரிதான் இருக்கும். அது பார்த்தோன்னா யானை அப்படின்னு சொல்லுவோம். இப்படி நமக்கு ஒரு அச்சு வேண்டும். அச்சு என்பது உடல் தோற்றம், மனித தோற்றம் வேண்டும். மனித தோற்றத்திலையும் கக்கூஸ் கழுவுறனா வேண்டாம், ஒரு சாதாரண ஒரு வண்டி இழுக்கிறவனா வேண்டாம், சிறந்த அறிவுமயமான ஒரு பிறவி வேண்டும், சிறந்த ஞானமயமான ஒரு பிறவி வேண்டும், வறுமையில்லாத வாழ்க்கை உள்ள ஒரு பிறவி வேண்டும். அப்படி இருக்கணும். சிறந்த கல்வி, சிறந்த செல்வம், சிறந்த குழந்தைகள், சிறந்த மனைவி, சிறந்த கணவன், அப்படி ஒரு வாழ்க்கை வேணும். நம்ம எல்லாம் இல்லறத்தார்கள் அதான வேண்ட போறோம். அப்படி நான் வாழ்ந்தாலும் எம்பெருமானே உன்னுடைய உன்னுடைய திருவடியை மறவாத ஒரு வாழ்க்கை, அத்தகைய அச்சு வேண்டும் சொன்னாரு வள்ளல் பெருமான். கடைசியா மறைகிற போது, நீங்க இது வரைக்கும் சொல்லி ஒண்ணுமே கேட்கல, இப்ப நான் மறைய போறேன், இன்னும் சற்று நேரத்தில் இரண்டரை நாளிகையில் இந்த உடம்பு காற்றோடு கரைந்து போக போகிறது. உங்களிடம் நான் கடைசியாக ஒன்றை கூற விரும்புகிறேன். நீங்கள் சதா சர்வகாலமும் உங்கள் உயிரை நினைவோடு பொருந்தி, உணர்வோடு பொருந்தி, இறைவனோடு உங்களுடைய உள்ளத்தை வைத்துக் கொள்ளுங்கள், என்னோடு வைத்துக் கொள்ளுங்கள், என்னோடு சார்ந்திடுமேன். குருநாதர் சொல்றாரு, என்னோடு சார்ந்து கொள்ளுங்கள், என்னோடு சார்ந்து கொள்ளுங்கள். அவரு தான் இப்ப குருவா வந்து இப்ப பிறந்திருக்கிறாரு. அப்படி அவர் சொன்ன மாதிரி அந்த உண்மையில் வாழ்கின்ற மக்கள் அச்சில் வார்க்கப்படுவார்கள். இல்லைன்னா மிடாவுல வார்த்தா என்ன பிறவி அமையுதோ, எந்த அச்சு கிடைக்குதோ, குதிரையா பிறந்தா பரவாயில்ல, கழுதையா பிறந்தா ஒரு மாதிரியா இருக்கும், பன்னிக்குட்டியா பிறந்தா பதினஞ்சு இருபது இருக்கும், சிங்கம் சிங்கிளா இருக்கும். அப்படி எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம்?
எத்தகைய வார்ப்பு நமக்கு உண்டாக போகிறது அப்படின்னு தீர்மானித்துக் கொள்வதற்குரிய அறிவு நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அறிவுடையார் நெஞ்சம் அருந்தவம் ஆவது. திருமந்திரம் சொல்லுது, அறிவுடையார் நெஞ்சம் அருந்தவம் ஆவது. நான் எதனை பெற வேண்டும், எத்தகைய வாழ்க்கையை பெற வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மனித ஜென்மத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்க இருக்கக்கூடிய பிறவிகளில் எல்லாமே மிக உயர்ந்த பிறவியாக இருக்கக்கூடியது இந்த மனித பிறப்பு தான். வேறு எந்த பிறப்புக்கும் ஞானம் இல்லை. அப்படிப்பட்ட உன்னதமான பிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நாம் உலகியலில் சென்று மயங்கி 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 இறைவனை மறந்து போகிறோம். அவ்வாறு மறந்து போகாமல் இருப்பதற்காக இன்று நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. நல்லதோர் ஆலயம், நல்லதோர் குருநாதர், நல்ல உணவு, நல்ல காற்று, நல்லோர்களுடைய கூட்டுறவு, இப்படிப்பட்ட உன்னதமான இந்த நேரத்தில் இந்த மனத்தை, இந்த அறிவை ஒருமைப்படுத்தி உயிரோடு கலந்து ஆசான் திருவடியில் வைக்கின்ற பொழுது நிறைந்த இன்பம் உண்டாகிறது. புலன்கள் நம்மை விட்டு நீங்குவதில்லை. புலன்கள் தனியாக சென்று வெளியே அலைவதில்லை. அதனோடு கூடி மனம் செல்வதில்லை. அதனோடு கூடி உயிர் செல்வதில்லை. அதனோடு கூடிய அறிவும் செல்வதில்லை. அறிவு நன்றாக இருக்கிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இத்தகைய வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிந்திக்க வேண்டும். இதனை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அறிவோடு கூடி அமைத்ததோர் தோணி என்று திருமூலர் பெருமான் சொல்லுவார். அந்த அறிவு எப்பொழுது பிரகாசம் அடைகிறது என்றால், மிக உன்னதமான ஒரு செய்தியை வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். அதற்காக கடைசியாக சொல்லுகின்ற போது ஒரு செய்தியை சொன்னார். யார் ஒருவர் எதை அடைய வேண்டுமோ அதனை எழுதி வைத்து பாருங்கள். நான் இன்னதை அடைய விரும்புகின்றேன், ஒரு நல்ல வாழ்க்கை, நீங்க எதை வேணாலும் எழுதுங்க, ஒரு நல்ல குடும்பம், நல்ல அறிவு.